கொஸ்டின், ரேஷனல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல் தருக. ஆப்ஷன் ஏ சீர்திருத்தம், ஆப்ஷன் பி பகுத்தறிவு, ஆப்ஷன் சி நேர்மை, ஆப்ஷன் டி தத்துவம். ஆன்சர் ஆப்ஷன் பி பகுத்தறிவு. 52வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்ம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க. ஆப்ஷன் ஏ உருமாற்றுதல், ஆப்ஷன் பி தேர்தல், ஆப்ஷன் சி செயல்படுத்துதல், ஆப்ஷன் டி படியெடுத்தல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ உருமாற்றுதல். 53வது கொஸ்டின், அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ மோர்பீம் உருபன், ஆப்ஷன் பி ட்ரெஷூரி கருவூலம், ஆப்ஷன் சி கம்பைனேஷன் புணர்ச்சி, ஆப்ஷன் டி கேவ் டெம்பிள் கற்கோவில். Answer option D cave temple கற்கோவில். 54வது கொஸ்டின், சரியான விடை வகையை தேர்ந்தெடுத்தெழுதுக. நீ விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விடை கூறுவது டேஸ் விடை ஆகும். ஆப்ஷன் ஏ ஏவல் விடை, ஆப்ஷன் பி உருவது கூறல் விடை, ஆப்ஷன் சி உற்றது உரைத்தல் விடை, ஆப்ஷன் டி வினா எதிர் வினாதல் விடை. ஆன்சர் ஆப்ஷன் பி உருவது கூறல் விடை. 55வது கொஸ்டின், கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் டேஸ் விடை ஆகும். ஆப்ஷன் ஏ நேர்விடை, ஆப்ஷன் பி ஏவல் விடை, ஆப்ஷன் சி மறைவிடை, ஆப்ஷன் டி உருவது கூறல் விடை. ஆன்சர் ஆப்ஷன் சி மறைவிடை. 56வது கொஸ்டின், உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது ஆப்ஷன் ஏ நேர்விடை, ஆப்ஷன் பி வினா எதிர் வினாதல் விடை, ஆப்ஷன் சி இனமொழி விடை, ஆப்ஷன் டி உற்றது உரைத்தல் விடை. ஆன்சர் ஆப்ஷன் சி இனமொழி விடை. 57வது கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அப்பா சொன்னார். ஆப்ஷன் ஏ கட்டளை வாக்கியம், ஆப்ஷன் பி பிறவினை, ஆப்ஷன் சி செய்வினை, ஆப்ஷன் டி செயப்பாட்டு வினை.
ஆன்சர் ஆப்ஷன் சி செய்வினை. 58வது கொஸ்டின், பின்வரும் தொடர் வகையை அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. என் அண்ணன் நாளை வருவான். ஆப்ஷன் ஏ வெளித்தொடர், ஆப்ஷன் பி வினாத்தொடர், ஆப்ஷன் சி பிறவினைத் தொடர், ஆப்ஷன் டி செய்தித்தொடர். ஆன்சர் ஆப்ஷன் டி செய்தித்தொடர். 59வது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். ஆப்ஷன் ஏ பாரதிதாசன் இயற்பெயர் யாது? ஆப்ஷன் பி பாரதிதாசன் யார்? ஆப்ஷன் சி சுப்புரத்தினம் என்று யார் அழைத்தது? ஆப்ஷன் டி பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினமா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாரதிதாசனின் இயற்பெயர் யாது? 60வது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. விடை: கல்வி கற்றவர்க்கு அவர் கற்ற கல்வியே அழகு, ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை. ஆப்ஷன் ஏ கல்வி கற்றவர்க்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை? ஆப்ஷன் பி எதனால் பிற அணிகலன்கள் தேவையில்லை? ஆப்ஷன் சி யாருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவை? ஆப்ஷன் டி அழகு செய்ய பிற அணிகலன்கள் தேவையா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை. 61வது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. ஆப்ஷன் ஏ நம் முன்னோரின் வாழ்க்கை இயைந்தது இயற்கையோடு. ஆப்ஷன் பி நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. ஆப்ஷன் சி இயற்கையோடு நம் வாழ்க்கை நம் முன்னோரின் இயைந்தது. ஆப்ஷன் டி இயற்கையோடு இயைந்தது வாழ்க்கை நம் முன்னோரின். ஆன்சர் ஆப்ஷன் பி நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. 62வது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மறையும் கதிரவன் காலையில் மாலையில் உதித்து. ஆப்ஷன் ஏ கதிரவன் மறையும் காலையில் உதித்து மாலையில். ஆப்ஷன் பி மாலையில் காலையில் உதித்து மறையும் கதிரவன். ஆப்ஷன் சி கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். ஆப்ஷன் டி மறையும் காலையில் கதிரவன் உதித்து மாலையில். ஆன்சர் ஆப்ஷன் சி கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். 63வது கொஸ்டின், அகரவரிசைப்படுத்துக. ஒழுக்கம் உயிர் ஆடு எளிமை அன்பு இரக்கம் ஓசை ஐந்து ஈதல் ஊக்கம் ஏது அவ்வை. நீங்களே பார்த்துட்டு ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ அன்பு ஆடு இரக்கம் ஈதல் உயிர் ஊக்கம் எளிமை ஏது 5 ஒழுக்கம் ஓசை ஔவை. 64வது கொஸ்டின், வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நடக்கிறது. ஆப்ஷன் ஏ நடக், ஆப்ஷன் பி நடக்கும், ஆப்ஷன் சி நடந்த, ஆப்ஷன் டி நட. ஆன்சர் ஆப்ஷன் டி நட. 65வது கொஸ்டின், தருகின்றனர் இதன் வேர்ச்சொல் அறிக. ஆப்ஷன் ஏ தா, ஆப்ஷன் பி தந்த, ஆப்ஷன் சி தரு, ஆப்ஷன் டி தந்து. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தா. 66வது கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். முகில். ஆப்ஷன் ஏ மஞ்சை மேகம் கொண்டல், ஆப்ஷன் பி கொண்டல் களி மேகம், ஆப்ஷன் சி கார் கொண்டல் மேகம், ஆப்ஷன் டி கார் மேகம் மஞ்சை. ஆன்சர் ஆப்ஷன் சி கார் கொண்டல் மேகம். 67வது கொஸ்டின், தாவரத்தின் நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்களுள் அல்லாதது. ஆப்ஷன் ஏ துளிர், ஆப்ஷன் பி முறி, ஆப்ஷன் சி குருத்து, ஆப்ஷன் டி தோகை. ஆன்சர் ஆப்ஷன் டி தோகை. 68வது கொஸ்டின், காடு எனும் பொருள் தரும் சொற்களை கண்டறிக. ஆப்ஷன் ஏ அரண் அடவி, ஆப்ஷன் பி ஆலை ஆரணி, ஆப்ஷன் சி இலவு இலை, ஆப்ஷன் டி ஈகை ஈன்று. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரண் அடவி. 69வது கொஸ்டின், மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. ஆப்ஷன் ஏ சிங்க குருளை உருண்டு விளையாடுகிறது, ஆப்ஷன் பி குருவி குஞ்சு பறக்க முயல்கிறது, ஆப்ஷன் சி மாங்கன்று துளிர்த்து வருகிறது, ஆப்ஷன் டி கீரிக்குட்டி வரப்பில் ஓடுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி கீரிக்குட்டி வரப்பில் ஓடுகிறது. 70வது கொஸ்டின், வலுவற்ற தொடர் எழுதுக. ஆப்ஷன் ஏ கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டாள், ஆப்ஷன் பி கயல் பானை அமைக்க கற்றுக்கொண்டாள், ஆப்ஷன் சி கயல் பானை சுடக் கற்றுக்கொண்டாள், ஆப்ஷன் டி கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள்.
ஆன்சர் ஆப்ஷன் டி கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். 71வது கொஸ்டின், பிழையை நீக்கி எழுதுக. நல்ல தமிழுக்கு எழுதுவோம். Option A Tamil, option B தமிழில், ஆப்ஷன் சி தமிழால், ஆப்ஷன் டி தமிழுக்கும். ஆன்சர் ஆப்ஷன் பி தமிழில். 72வது கொஸ்டின், புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ குட்டி, ஆப்ஷன் பி கன்று, ஆப்ஷன் சி பரல், ஆப்ஷன் டி குருளை. ஆன்சர் ஆப்ஷன் சி பரல். 73வது கொஸ்டின், எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தெழுதல். காடுருவாக்கி. ஆப்ஷன் ஏ காட்டை எரித்து, ஆப்ஷன் பி காடழித்து, ஆப்ஷன் சி காட்டை வெட்டி, ஆப்ஷன் டி காட்டை கீறி. ஆன்சர் ஆப்ஷன் பி காடழித்து. 74வது கொஸ்டின், தொன்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை எழுதுக. ஆப்ஷன் ஏ புதுமை, ஆப்ஷன் பி பழமை, ஆப்ஷன் சி சிறுமை, ஆப்ஷன் டி பெருமை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ புதுமை. 75வது கொஸ்டின், நானிலம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆப்ஷன் ஏ நா ப்ளஸ் நிலம், ஆப்ஷன் பி 4 கூட்டல் நிலம், ஆப்ஷன் சி நா கூட்டல் நிலம், ஆப்ஷன் டி நான் கூட்டல் நிலம். ஆன்சர் ஆப்ஷன் பி 4 கூட்டல் நிலம். 76வது கொஸ்டின், பிரித்து எழுதுக. தான் என்று. ஆப்ஷன் ஏ தானே ப்ளஸ் என்று, ஆப்ஷன் பி தான் கூட்டல் என்று, ஆப்ஷன் சி தா ப்ளஸ் நின்று, ஆப்ஷன் டி தான் கூட்டல் நின்று. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கூட்டல் என்று. 77வது கொஸ்டின், பிரித்தெழுதுக. வல்லுருவம். ஆப்ஷன் ஏ வல் கூட்டல் உருவம், ஆப்ஷன் பி வன்மை கூட்டல் உருவம், ஆப்ஷன் சி வல்ல கூட்டல் உருவம், ஆப்ஷன் டி வல்லு கூட்டல் உருவம். ஆன்சர் ஆப்ஷன் பி வன்மை கூட்டல் உருவம். 78வது கொஸ்டின், கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும் பாரதியார். இதில் வந்துள்ள வலுவமைதி. ஆப்ஷன் ஏ இட வலுவமைதி, ஆப்ஷன் பி திணை வலுவமைதி, ஆப்ஷன் சி கால வலுவமைதி, ஆப்ஷன் டி மரபு வலுவமைதி.
ஆன்சர் ஆப்ஷன் டி மரபு வலுவமைதி. 79வது கொஸ்டின், ஆயுத எழுத்து டேஸ் இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆப்ஷன் ஏ மார்பு, ஆப்ஷன் பி கழுத்தை, ஆப்ஷன் சி மூக்கை, ஆப்ஷன் டி தலையை. ஆன்சர் ஆப்ஷன் டி தலையை. 80வது கொஸ்டின், கலைச்சொல் அறிதல் கான்சோனன்ட். ஆப்ஷன் ஏ உயிரெழுத்து, ஆப்ஷன் பி மெய்யெழுத்து, ஆப்ஷன் சி ஒப்பெழுத்து, ஆப்ஷன் டி சார்பெழுத்து. ஆன்சர் ஆப்ஷன் பி மெய்யெழுத்து. 81வது கொஸ்டின், கலைச்சொல்லின் சரியான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. பயோடைவர்சிட்டி. ஆப்ஷன் ஏ உயிரியல் மண்டலம், ஆப்ஷன் பி தாவரவியல் மண்டலம், ஆப்ஷன் சி பல்லுயிர் மண்டலம், ஆப்ஷன் டி நுண்ணுயிரி மண்டலம். ஆன்சர் ஆப்ஷன் சி பல்லுயிர் மண்டலம். 82வது கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கு குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. கல் கால். ஆப்ஷன் ஏ கல் விழுந்து காலில் காயமானது. ஆப்ஷன் பி கால் விழுந்து கல்லில் காயமானது. ஆப்ஷன் சி காலில் சிலை செதுக்க முடியும். ஆப்ஷன் டி கல் என்பது மனித உடலின் ஓர் உறுப்பு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கல் விழுந்து காலில் காயமானது. 83வது கொஸ்டின், இருபொருள் தருக. மாலை. ஆப்ஷன் ஏ அணி நாள், ஆப்ஷன் பி சினம் தலை, ஆப்ஷன் சி கடல் முடி, ஆப்ஷன் டி பொழுது தார். ஆன்சர் ஆப்ஷன் டி பொழுது தார். 84வது கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுக்கு இரு பொருள் தருக. தானம். ஆப்ஷன் ஏ கொடை ஈகை, ஆப்ஷன் பி உண்மை உரிமை, ஆப்ஷன் சி பாவம் பழி, ஆப்ஷன் டி கோபம் துன்பம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கொடை ஈகை. 85வது கொஸ்டின், இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. அரண். ஆப்ஷன் ஏ பாதுகாப்பு கோட்டை, ஆப்ஷன் பி சிவன் பாதுகாப்பு, ஆப்ஷன் சி மதில் சிவன், ஆப்ஷன் டி கட்டளை அம்பு.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாதுகாப்பு கோட்டை. 86வது கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆப்ஷன் ஏ முருகன் அவர்கள் அருகில் சென்றார்கள். ஆப்ஷன் பி முருகன் அவர் அருகில் சென்றார்கள். ஆப்ஷன் சி முருகன் அவர்கள் அருகில் சென்றனர். ஆப்ஷன் டி முருகன் அவர்கள் அருகில் சென்றான். ஆன்சர் ஆப்ஷன் டி முருகன் அவர்கள் அருகில் சென்றான். 87வது கொஸ்டின், பிழையற்ற ஒருமை தொடர் எது? ஆப்ஷன் ஏ நான் அல்லோம். ஆப்ஷன் பி நான் அல்லேன். ஆப்ஷன் சி நீ அல்லீர். ஆப்ஷன் டி நீவீர் அல்லீர். ஆன்சர் ஆப்ஷன் பி நான் அல்லேன். 88வது கொஸ்டின், சொல் பொருள் பொருத்துக. இந்த சைடு கொங்கு அலர் திகிரி மேரு, அங்கிட்டு மலர்தல் மகரந்தம் இமயமலை ஆணைச்சக்கரம். பொறுத்துங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர், திகிரினா ஆணைச்சக்கரம், மேருனா இமயமலை. 89வது கொஸ்டின், பிழை திருத்துதல் ஒரு ஓர். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஆப்ஷன் ஏ ஓர் வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஓர் எதிர்விளைவை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. ஆப்ஷன் பி ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஓர் எதிர்விளைவை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. ஆப்ஷன் சி ஓர் வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஒரு எதிர்விளைவை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. ஆப்ஷன் டி ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஒரு எதிர்விளைவை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒரு வண்ணத்து பூச்சி ஓர் விளைவு, ஓர் எதிர்விளைவு. 90வது கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. தேவர் அனைய டேஸ் அவரும் தான் மேவன செய்தொல்கலான். விடுபட்ட சீர் எழுதுக. ஆப்ஷன் ஏ அன்பர், ஆப்ஷன் பி நல்லவர், ஆப்ஷன் சி தீயவர், ஆப்ஷன் டி கயவர்.
ஆன்சர் ஆப்ஷன் டி கயவர். 91வது கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ இந்தியாவின் டாக்டர் மனிதர் சலீம் பறவை அலி. Option B doctor Ali Salim பறவை இந்தியாவின் மனிதர். ஆப்ஷன் சி இந்தியாவின் மனிதர் பறவை டாக்டர் சலீம் அலி. ஆப்ஷன் டி இந்தியாவின் பறவை மனிதர் doctor Salim Ali. Answer option D. 92வது question, நண்பா படி இது எவ்வகை தொடர்? ஆப்ஷன் ஏ வினா தொடர், ஆப்ஷன் பி விழித்தொடர், ஆப்ஷன் சி உணர்ச்சி தொடர், ஆப்ஷன் டி எதிர்மறை தொடர். ஆன்சர் ஆப்ஷன் பி விழித்தொடர். 93வது கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்து நிறைவு செய்க. மதிப்பு கூட்டுதல் என்றால் டேஸ். ஆப்ஷன் ஏ எது, ஆப்ஷன் பி என்ன, ஆப்ஷன் சி யார், ஆப்ஷன் டி ஏன். ஆன்சர் ஆப்ஷன் பி என்ன. 94வது கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. பெயர்ச்சொல் டேஸ் வகைப்படும். ஆப்ஷன் ஏ எத்துணை, ஆப்ஷன் பி எத்தனை, ஆப்ஷன் சி ஏன், ஆப்ஷன் டி என்ன. ஆன்சர் ஆப்ஷன் பி எத்தனை. 95வது கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் டேஸ். ஆப்ஷன் ஏ எப்படி, ஆப்ஷன் பி எவ்வாறு, ஆப்ஷன் சி எதற்கு, ஆப்ஷன் டி என்ன. ஆன்சர் ஆப்ஷன் டி என்ன. 96வது கொஸ்டின், பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைவாள் இறந்த காலம். ஆப்ஷன் பி தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைகின்றாள் எதிர்காலம். ஆப்ஷன் சி தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள் இறந்த காலம். ஆப்ஷன் டி தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்து முடித்தாள் நிகழ்காலம். ஆன்சர் ஆப்ஷன் சி, அதாவது வரைந்தால் இறந்த காலம் தான் கரெக்ட். 97வது கொஸ்டின், பின் வருவனவற்றில் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை தேர்க. ஆப்ஷன் ஏ எழுத படிக்க தெரிந்து கொள்ளணும்னு விரும்புகிறேன். ஆப்ஷன் பி எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன். ஆப்ஷன் சி எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆப்ஷன் டி எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன்.
Answer option C. 98வது கொஸ்டின், சரியான எழுத்து வழக்கு தொடரை தேர்க. ஆப்ஷன் ஏ யாரப்பா நீ கொஸ்டின் மார்க் எங்கே வந்த கொஸ்டின் மார்க். ஆப்ஷன் பி யார் நீ கொஸ்டின் மார்க் எங்கு வந்தாய் கொஸ்டின் மார்க். ஆப்ஷன் சி யார் நீ எங்கே வந்த, ரெண்டுக்குமே கொஸ்டின் மார்க் வருது. ஆப்ஷன் டியில் வந்து யாரப்பா நீ எங்கே வந்த, ரெண்டுக்குமே question mark. Answer option B யார் நீ எங்கு வந்தாய். 99 நிறுத்தற்குறி அறிக, எது சரியானது? ஆப்ஷன் ஏ நல்லவன் வாழ்வான் அரைப்புள்ளி தீயவன் தாழ்வான் முற்றுப்புள்ளி. ஆப்ஷன் பி நல்லவன் வாழ்வான் கமா தீயவன் தாழ்வான் முற்றுப்புள்ளி. ஆப்ஷன் சி நல்லவன் வாழ்வான் ஆச்சரியக்குறி தீயவன் தாழ்வான் முற்றுப்புள்ளி. ஆப்ஷன் டி நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான் முற்றுப்புள்ளி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நல்லவன் வாழ்வான் அரைப்புள்ளி தீயவன் தாழ்வான். லாஸ்ட் கொஸ்டின், பின்வரும் தொடரின் சரியான நிறுத்த குறியீட்டு எழுதப்பட்ட தொடரை தெரிவு செய்க. காகத்திற்கு காது உண்டா அதற்கு காது கேட்குமா? இதான் கொஸ்டின்னு, என்னென்ன குறி வருதுன்னு பார்த்துக்குங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி காகத்திற்கு காது உண்டா கொஸ்டின் மார்க் அதற்கு காது கேட்குமா கொஸ்டின் மார்க். Thanks. Mark எவ்வளோ எடுத்தீங்கன்னு, எத்தனை கொஸ்டின் கரெக்டாக போட்டிங்கன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.